வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் நாற்பத்தி ஒன்று. அலர்ந்தார் கொன்று ஈந்த புகழும் துலங்கினும் தன்குடிமை குன்றாத் தகைமையும் அன்போடி நல்நாளும் நட்டார் பெருக்கலும் இம்மூன்றும் கேள்வியுள் எல்லாந் தலை. விளக்கம்: வறுமையில் வாடுபவர்களுக்கு உதவுவதும், வறுமையில் வாடினாலும் ஒழுக்கத்துடன் வாழ்வதும், நட்புடன் இருப்பவருக்கு நன்மைகள் பல செய்வதும் என்றும் முதன்மையான அறங்களாகும். நல்லவர் நட்பு நல்குதல் நலம். நல்லவர்களின் நட்பு நம்மை நல்லவர்களாக மாற்றிவிடும். இது ஔவை வாக்கு. வசதியான வீட்டில் பிறந்த ஒரே பிள்ளை அவன். பணத்திற்கும் பாசத்திற்கும் குறைவில்லை. தட்டி கேட்பதற்கோ ஆளே இல்லை. எது சரி எது தவறு என்பதை உணராமல் தான் தோன்றித்தனமாக வளர்ந்து வந்தான் அவன். படிப்பில் சுத்தமாக நாட்டம் இல்லாமல் கடமைக்கு பள்ளிக்கூடம் சென்று கொண்டிருந்தான். அந்த ஆண்டு தன் தந்தையின் அலுவலக வேலை மாற்றம் காரணமாக அவனோடு மேல்நிலை வகுப்பில் படிக்க ஒரு புதிய மாணவன் வந்து சேர்ந்தான். வகுப்பறையில் ஒரு மாணவன் மட்டும் அனைவரும் ஒட்டி உறவாடுவதை இவன் கவனித்தான். சில நாட்களிலேயே அதற்கான காரணமும் அவனுக்கு புரிந்தது. வாழ்க்கையில் மிக முக்கிய காலகட்டத்தில் இருக்கும்போது இப்படி யாரும் படிக்காமல் ஒருவரோடு சேர்ந்து சுற்றி கொண்டிருப்பது இந்த மாணவனுக்கு கொஞ்சம் வருத்தமே தந்தது. முதல் கட்ட தேர்வில் அனைத்து மாணவர்களை விட புதிதாக வந்தவன் நல்ல மதிப்பெண் பெற்ற அனைவருக்கும் இவன் மேல் கவனம் செலுத்த ஆரம்பித்தார்கள். சொல்லப்போனால் நீ எப்படி இந்த மதிப்பெண் பெற்றாய் என்றெல்லாம் கேட்டு ஒரு சிலர் அவனைப் போலவே கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தவும் ஆரம்பித்தார்கள். தன்னை பின்தொடரும் நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவது கண்டு இவன் ஆச்சரியம் கொண்டான். அவர்களிடம் போய் கேட்டபோது, உனக்கு என்னப்பா, நீ பணக்காரன், படித்தாலும் படிக்கவில்லை என்றாலும் என்றும் வசதியாக வாழ்வாய். எங்கள் நிலைமை அப்படியா? படித்தால் மட்டுமே எங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இனி உன் சகவாசமே எங்களுக்கு வேண்டாம் என்றார்கள். மனமுடைந்து அமர்ந்திருந்த அவனிடம் சென்ற புதிய மாணவன், உன் நண்பர்கள் உன்னை பிரிந்து விட்டார்கள் என நினைக்காதே. நல்ல நட்பு என்பது பணத்தால் வருவதல்ல, படிப்பால் வருவது, நல்ல பண்பால் வருவது. அப்படிப்பட்ட நட்பு உன்னோடு என்றும் இருப்பது என்பதை புரிந்து கொள் என்றான். ஒரு புதிய நட்பு அங்கு மலர்ந்ததை நான் சொல்லத்தான் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. நல்வழியில் நடத்தும் நட்பை விடவும் சிறந்த செல்வம் உலகில் வேறில்லை. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.